போனு கொடுக்குற மரியாதையை கூட புருஷனுக்கு கொடுக்கல, அவருக்கு செலவு பண்ணுவாங்களாம். 6 வருஷமா கட்டின புடவையை தூக்கி அவங்க வீட்டுக்காரர் வந்து வேலைக்காரி கொடுத்தாராம். சசிகலா, புடவை முக்கியம் இல்லை, கட்டுற ஆள் தான் முக்கியம். அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு முடி வெட்டி ஷேவ் பண்ணுறதுக்கு 150 ரூபா தான். முடி வெட்டி ஷேவ் பண்ணுறதுக்கு 150 ரூபா. என் பொண்டாட்டி புருவ முடிய பிடிக்கிறதுக்கு 750 ரூபா. யார் சிக்கனப்படுத்துறது? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் பொண்ணு யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பொண்ணுக்கு மட்டும் தான் மேக்கப் போட்டிருப்பாங்க செலவு பண்ணி. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போய் பாருங்க, 82 வயசு கிழவி மேக்கப் போட்டு நிற்கிது. ஜட்ஜி கேட்டார், நீங்கள் டைவர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் சம்பளத்தில் பாதி அந்த அம்மாவுக்கு மாதம் மாதம் கொடுத்துடணும்னாரு. அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஜட்ஜி கேட்டேன், ஏன்டா அவன் பாதி சம்பளத்தை அவளுக்கு கொடுக்கணுன்ற சிரிக்கிறியா? 32 வருஷமா மொத்த சம்பளத்தை அவளுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தேன், இன்னொரு 10 வருஷமாவது நான் பாதி எடுத்துக்கிறேன் அப்படின்னா. சிக்கனம் சிக்கனம் என்ன சிக்கனம் என்ன சிக்கனம்? நீங்க சிக்கனம் பண்ணி வளர்க்குறது நாங்க தெரியுமா உங்களுக்கு? சேமிச்சு வைக்கிறது நாங்க. இடம் வாங்கினா பொண்டாட்டி பேர்ல வாங்குவோம், கடன் வாங்கினா தான் பேர்ல வாங்குவோம். பியூட்டி பார்லருக்கு காசை கொடுத்துட்டு நக்கிறது நாயான்னு தெரியாம உட்காந்து செலவு பண்ணி உட்காந்துக்கிறீங்க. எங்களை போய் நீ செலவு பண்ணி கேட்குறீங்க? எங்களை போய் செலவு பண்ணுறீங்க? எதையும் சிக்கனப்படுத்துறது நாங்க தெரியுமா உங்களுக்கு? மா, நாங்க மட்டும் சிக்கனமாக இருந்தால் நீங்க புடவை கூட கட்ட முடியாது. நீங்க புடவை கூட கட்ட முடியாது. எங்களுக்கு கல்யாணத்துக்கு வாங்கின ஒரே புடவை தான், ஒரே வேட்டி தான். அதுவும் எங்க கல்யாணத்துக்கு எங்க தாத்தா வாங்கின வேட்டி எப்படி பயன்படுத்தி தெரியுமா? 6 மாதம் கட்டினா வேட்டி, ஒரு வருஷம் கழிச்சு கட்டினா துண்டு, அதுக்கப்புறம் ரெண்டா கட் பண்ணா கச்சிப்பு, அதுவும் இல்லைன்னா குக்கர் வரதுக்கு முன்னாடி இட்லியை வைக்கிறதே எங்கள் தாத்தா வேட்டியில் தான். அதிகம் செலவழிப்பது கணவனா மனைவியா? நீங்கள் போனுக்கு கொடுக்குற மரியாதை கூட புருஷனுக்கு கொடுக்குறது இல்லை. உங்கள் பாணியிலே சொல்கிறேன், அழகர் கோயிலுக்கு ஒரு அம்மா கோயிலுக்கு போனாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், நீங்கள் அழகர் கோயில் நினச்சிக்காதீங்க. கோயிலேருந்து வெளியே வந்தாங்க, வழக்கம் போல் செருப்பு போட்டாங்க, செல்போன் எடுத்துக்கிட்டு அந்த அம்மா பாட்டுக்கு புருஷன் கையை பிடிச்சி பேசிட்டே போகிறாங்க. அழகர் கோயிலேருந்து அந்த மல்லாடி வரைக்கும் வந்துட்டாங்க. பின்னாடியே ஒருத்தன் பதுங்கி பதுங்கி வரான். இந்த அம்மா திரும்பி பார்த்து, யோ நானும் அழகர் கோயிலேருந்து பார்க்குறேன், நான் பின்னாடியே பதுங்கி பதுங்கி வரேன் என்ன அப்படின்னா. அந்த அம்மா சொன்னா, அம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் ஃபோன் பேசுகிற கவனத்தில் என் பொண்டாட்டி செருப்பை மாற்றி போட்டு வந்துட்டீங்க. இந்த செருப்போடு நான் வீட்டுக்கு போகலாம், என் பொண்டாட்டி என்ன சேர்க்க மாட்டா, தயவு செய்து செருப்பை கொடுத்துருங்க. நான் இப்போ தான் இந்த அம்மா புருஷனை பார்த்து, யோ செருப்பை மாற்றி போட்டு கேட்கக்கூடாதா அப்படின்ச்சு. அப்போ அவன் சொன்னான், நான் உன் புருஷனே இல்லை, நீ ஃபோன் பேசுகிற கவனத்தில் என்ன கையை பிடிச்சி வச்சுன்னு வந்துட்டேன். ஆமாம், எனக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும் வந்து கூடவே வந்துட்டேன் அப்படின்னா. போனு கொடுக்குற மரியாதையை கூட புருஷனுக்கு கொடுக்கல, அவருக்கு செலவு பண்ணுவாங்களாம். 6 வருஷமாக கட்டின புடவையை தூக்கி அவங்க வீட்டுக்காரர் வந்து வேலைக்காரி கொடுத்தாராம். சசிகலா, புடவை முக்கியம் இல்லை, கட்டுற ஆள் தான் முக்கியம். அதை ஞாபகம் வச்சுக்கோ, புடவை முக்கியம் இல்லை, கட்டுற ஆள் தான் முக்கியம். ஆமாம், அந்த மாதிரி சொல்ல அப்படியே சிக்கனப்படுத்துறாங்களாம். ஏங்க எனக்கு ஐயா அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு முடி வெட்டி ஷேவ் பண்ணுறதுக்கு 150 ரூபா தான். முடி வெட்டி ஷேவ் பண்ணுறதுக்கு 150 ரூபா. என் பொண்டாட்டி புருவ முடிய பிடிக்கிறதுக்கு 750 ரூபா. நான் 6 முறை முடி வெட்டுவேன். அந்த 750 ரூபாய்க்கு நான் 6 முறை முடி வெட்டுவேன். புருவம் அது எப்படிம்மா புருவ முடி வெட்டலாம்? அது ஸ்கேன் பண்ணி பிடுங்கணுமா அந்த புருவ முடியை? அதுக்கு 750 ரூபா. யார் செலவு பண்ணுறது? யார் சிக்கனப்படுத்துறது? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் பொண்ணு யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பொண்ணுக்கு மட்டும் தான் மேக்கப் போட்டிருப்பாங்க செலவு பண்ணி. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போய் பாருங்க, 82 வயசு கிழவி மேக்கப் போட்டு நிற்கிது.
ஐயரே கன்ஃபியூஷன் ஆயிடுறாரு, இல்லை யாரு பொண்ணுன்னு தெரியாம மொத்த செலவையும் பண்ணி விட்டுட்டு எந்த இடத்துலயாவது நீங்க செயினை பிடிச்சி ஓட்டான் அரசன் போயிட்டான் திருடன் கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த இடத்துலயாவது ஆம்பளை போடுந்த மோதிரத்தை திருட முடியும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் தெரியுமா? சிக்கனமாக வாங்கின மோதிரம் அதை கஷ்டப்படக்கூடாதுன்னா கையில் கட்ட முடியாத அளவு போட்டுட்டு இருப்பான். இதுதான் ஆம்பளை. ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸு, ஒரு அம்மா டைவர்ஸ் கேட்குது, டைவர்ஸ் கொடுத்துருங்க நான் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு. இவன் புருஷங்காரன் அப்படிக்கிறான். சரி டைவர்ஸ் கொடுத்துருங்கன்ட்டான் புருஷங்காரன். ஜட்ஜி கேட்டார், நீங்கள் டைவர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் சம்பளத்தில் பாதி அந்த அம்மாவுக்கு மாதம் மாதம் கொடுத்துருந்தாரு. அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஜட்ஜி கேட்டேன், ஏன்டா அவன் பாதி சம்பளத்தை அவளுக்கு கொடுக்கணுன்ற சிரிக்கிறியா? 32 வருஷமா மொத்த சம்பளத்தை அவளுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தேன், இன்னொரு 10 வருஷமாவது நான் பாதி எடுத்துக்கிறேன் அப்படின்னா. அவங்க தீபாவளி முடிஞ்சு பாருங்கள் 14 கோடி குடித்தார்கள், 18 கோடி குடித்தார்கள், ஏதோ குடிச்சான் போனா விட. ஆனால் அதே தீபாவளி முடிஞ்சு 3ஆவது நாள் போலீஸில் பாரு, சீட்டு பண்டு போட்டு மொத்தம் ஏமாத்தி போயிட்டான் அவன் பாட்டுக்கும். டிவியில் வந்து பேட்டி கொடுக்குது, நகையாக கொடுத்து சேர்த்து வச்சவங்க. 1க்கு 3னா 1க்கு 3னா தெரியுமானா? 1க்கு 3னா 1க்கு 3னா நாமன்னு அர்த்தம். நான் பாக்கியராஜ் சார் கொஞ்சம் வில்லங்க பிடிச்சால் தான். நான் கோயிலுக்கு போன ஒரு வாட்டி ஐயர் கேட்டார், நீங்கள் சிவகோத்திரமா விஷ்ணு கோத்திரம் பண்ணார். நான் சிவனையும் கும்பிடுவேன் விஷ்ணுவையும் கும்பிடுவேன். நீங்கள் சிவகோத்திரமா விஷ்ணு கோத்திரம் பண்ணார். அதான் ஏன் சிவனையும் கும்பிடுவேன் விஷ்ணுவையும் கும்பிடுவேன். ஐயர் கொஞ்சம் கீழே இறங்கி வந்தார். நீங்கள் பட்டக்காரா நாமக்காரனாரு. ஓ, இதை முதல்ல கேட்க வேண்டியதானே, எங்கள் தாத்தா பட்டக்காரர் எங்கள் அப்பா நாமக்காரன். ஐயர் அப்படி கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு. அது எப்படி ஒரே குடும்பத்தில் பட்டக்காரர் நாமக்காரனாரு? எங்கள் தாத்தா அந்த காலத்துல வெள்ளைக்காரனை மாதிரி பட்ட சாராயம் வித்தார், அவரை பட்டக்காரனுவாங்க. எங்கள் அப்பா எவங்கிட்ட கடை வாங்கினாலும் நாம தான் மூடுவாரா, அவள் நாமக்காரனுவாங்க அப்படின்னு. சிக்கனம் சிக்கனம் என்ன சிக்கனம் என்ன சிக்கனம்? நீங்கள் சிக்கனம் பண்ணி வளர்க்குறது நாங்கள் தெரியுமா உங்களுக்கு? சேமிச்சு வைக்கிறது நாங்கள். இடம் வாங்கினா பொண்டாட்டி பேரில் வாங்குவோம், கடன் வாங்கினா தான் பேரில் வாங்குவோம். நீங்கள் இடம் வாங்கினாலும் உங்கள் பேரில் வாங்கிக்கிறது, கடன் வாங்கினாலும் உங்கள் பேரில் வாங்கிக்கிறது. அப்புறம் கண்ணீர் விடுறது வந்து புடிங்கி போயிட்டானே புடிங்கி போயிட்டானே, எவனோ ஒரு கவிஞர் எழுதி போயிட்டான், சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடுன்னு எவனோ ஒருத்தன். அது புரிய எவனோ எழுதுனானா? நீங்கள் மொத்தத்தையும் செலவு பண்ணீங்கன்னு அவனுக்கு தெரியும். மொத்த காசையும் பியூட்டி பார்லரில் விட்டுட்டு பியூட்டி பார்லர் அழிஞ்சு நிற்குது. அந்த மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குடிச்சிட்டு கீழே விழுந்துருக்கானா நாய் நக்குதான். அவனாச்சும் குடிச்சிட்டு கீழே விழுந்தா நாய் நக்குது. நீங்கள் பியூட்டி பார்லர் போனால் அந்த வெள்ளரி பிஞ்சு கண்ணில் போட்டு ஒரு அம்மா வெளியே போயிடுச்சு, பியூட்டி பண்ணுற பொண்ணு. மூஞ்சில் வந்து அந்த வெண்ணெய் பேஷியல் போட்டிருக்கு, போட்டு கதவு முடிஞ்சு போன் வந்து அந்த அம்மா வெளியே போயிடுச்சு. அந்த பியூட்டிஷியன் கதவு கொஞ்சம் ஓப்பன் ஆச்சு, உள்ள அந்த வெளியே அந்த நாய் உள்ளே போயிடுச்சு. இந்த அம்மா போகும்போது சொல்லிட்டு போகுது, கால் மணி நேரம் கண்ணை திறக்கூடாது மேடம், அப்புறம் தான் வந்து வழி பண்ணிட்டு போச்சு. நாய் உள்ள வந்து எட்டி பார்த்து உள்ள ஒன்றும் இல்லை, அந்த போய் படி மேலே ஏறி நாய் அப்படி நாக்கில் போட்டு அதை வழிக்குது. இந்த அம்மா சொல்லு கண்ணை மூடிட்டு, காலவரு கழிச்சு தான் வழிப்பேன்னு சொன்னீங்களே மேடம், இப்பயே வந்து வழிக்கிறீங்களே மேடம். பியூட்டி பார்லருக்கு காசை கொடுத்துட்டு நக்கிறது நாயான்னு தெரியாமல் உட்காந்து செலவு பண்ணி உட்காந்துக்கிறீங்க. எங்களை போய் நீ செலவு பண்ணி கேட்குறீங்க? எங்களை போய் செலவு பண்ணுறீங்க? எதையும் சிக்கனப்படுத்துறது நாங்கள் தெரியுமா உங்களுக்கு? ஒரு தீபாவளி பண்டிகை எல்லாருக்கும் எடுத்துட்டான் புருஷன். மதுரை சந்தைக்கு போயிட்டு பொண்டாட்டிக்கு எடுத்துட்டான், அம்மாவுக்கு எடுத்துட்டான், தங்கச்சிக்கு எடுத்துட்டான். அவனுக்கு காசு இல்லை. தெருவோரமாக வந்தால் ஒரு பேண்ட்டு கடையை பார்த்தான். எவ்வளோ பேண்ட்டு? நான் சட்டை உனக்கிட்ட புதுசு ஒன்று இருக்குது, சட்டை பேண்ட் எவ்வளோங்கண்ணா? சார் பேண்ட்டு 40 ரூபா தான், ஆனால் பேண்ட்டு உங்களோட 2 இன்ச்சு அதிகமாக இருக்குது, 2 அடி கட் பண்ணிங்கன்னா நாளைக்கு தீபாவளிக்கு பேண்ட்டை போடலாம்னா. இவன் டைலரு, இவன் பொண்டாட்டியும் டைலரு, இவங்க ஆத்தாலும் டைலரு, அவன் பொண்ணும் டைலரு, நம்ம கூட தான் 4 டைலர் இருக்கு, வீட்டுக்கு பேண்ட்டை வாங்கிட்டான். பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான், அந்த பாரதி பேண்ட்டை 2 அடி கட் பண்ணி தைச்சு கொடுறீங்கன்னா. எதுக்கு? உங்கள் ஆத்தா என்ன பண்ணுறா, அவளை போய் சேர்க்க சொல்லு அப்படின்ட்டான். அவளை போய் கேட்டான். அவன் சொன்னா, உன் பொண்டாட்டி என்னடா பண்ணுறா போட்டான். அவளும் போயிட்டான்.
பொண்ணு போய் கேட்டாமா, 2 அடி கட் பண்ணி தைச்சு கொடுமா அப்பாவுக்கு. போப்பா நான் எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் அனுப்பணும்பா. அவன் போயிட்டான். இவன் தான் டெய்லர் ஆச்சே. 12 மணிக்கு எந்திரிச்சான், கத்திரிக்கோள் எடுத்தான், கட் பண்ணா பேண்ட்டை வச்சு படுத்துட்டான். 1:45 மணிக்கு அவன் பொண்டாட்டி எந்திரிச்சான். 1000 இருந்தாலும் நம்ம அத்தான், நாளைக்கு தீபாவளிக்கு பேண்ட் போட வேணாமா அப்படின்னு கத்திரிக்கோலை எடுத்தா கட் பண்ண வச்சா. 3:45 மணிக்கு அவங்க அம்மா எந்திரிச்சா. 1000 இருந்தாலும் என் புள்ள, நாளைக்கு பேண்ட் போட வேணாமா, கத்திரிக்கோல் எடுத்தா கட் பண்ண வச்சா படுத்தா. விடிகாலைல 4:45 மணிக்கு அவன் பொண்ணு எந்திரிச்சா பாத்ரூம் போகிறதுக்கு. 1000 இருந்தாலும் எங்கள் அப்பா, நாளைக்கு பேண்ட் போட வேணாம், கத்திரிக்கோல் எடுத்தா கட் பண்ண வச்சா. காலையில் அவன் குடிச்சிட்டு பேண்ட்டு ஜெட்டியாக மாறி போச்சு. நாங்கள் அதை சிக்கனமாக கொண்டாந்து வச்சு அதை கெடுத்து விட்டு போயிட்டு உட்காந்துட்டு நாங்கள் சிக்கனமாக இருக்கிறோம், சிக்கனமாக இருக்கிறோம். மா, நாங்கள் மட்டும் சிக்கனமாக இருந்தால் நீங்கள் புடவை கூட கட்ட முடியாது. நீங்கள் புடவை கூட கட்ட முடியாது. எங்களுக்கு கல்யாணத்துக்கு வாங்கின ஒரே புடவை தான், ஒரே வேட்டி தான். அதுவும் எங்கள் கல்யாணத்துக்கு எங்கள் தாத்தா வாங்கின வேட்டி எப்படி பயன்படுத்தி தெரியுமா? 6 மாதம் கட்டினா வேட்டி, ஒரு வருஷம் கழிச்சு கட்டினா துண்டு, அதுக்கப்புறம் ரெண்டா கட் பண்ணால் கச்சிப்பு, அதுவும் இல்லைன்னா குக்கர் வரதுக்கு முன்னாடி இட்லியை வைக்கிறதே எங்கள் தாத்தா வேட்டியில் தான்.